உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பாகப்பட்டது 25 வயதிலிருந்து 50 வயதிற்குள் உங்களுடைய நிலை என்ன, வாழ்க்கையில் நீங்கள் பெறப்போகும் மாற்றங்கள் என்ன, இதை பத்தி தான் இப்போ நாம் பார்க்க போறோம். இது கடக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அதை பத்தி தான் இப்போ பார்க்க போறோம். கடக ராசிங்கிறது புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரங்களை கொண்டது கடகராசி. இப்ப கடக ராசிக்காரர் அப்படின்னாவே கற்பனை வளம் கொண்டவர்கள். எதையுமே பார்க்க போனா அதிகமா சிந்திச்சுட்டே இருப்பாங்க. அது போக அவங்க பார்க்க போனா அதிகமா எல்லாருக்கும் மேலேயும் பாசம் வச்சிருவாங்க. அந்த பாசமாகப்பட்டு ஒரு சில நேரத்துல அவங்களுக்கு நல்லபடியா முடியும். அதே ஒரு சில நேரத்துல அந்த பாசத்தினாலேயே அவங்க வலிக்கு விழுவாங்க. இது மட்டும் இல்ல, கடகராசியில பிறந்தவங்க நல்ல படிப்பாளிகள், உயர்ந்த பதவியில் இருக்கிறாங்க, ரொம்ப டாக்டரா இருக்கிறாங்க, இது மாதிரி நல்ல நிலையில இருக்கிறாங்க. அதுல ஒரு சிலர் ஆகப்பட்டது கஷ்டப்பட்டுட்டும் இருக்கிறாங்க. சரி, இப்ப இந்த கடகராசியில பிறந்தவங்களாகப்பட்டது புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறாங்க. அந்த புனர்பூசங்கிறது குருவுடைய நட்சத்திரம். ஒரு பாதம் மட்டும்தான் இந்த கடகராசியில அந்த புனர்பூச நட்சத்திரம் இருக்குது. அப்ப அந்த ஒரு பாதம் அப்படிங்கும் போது ஒரு 3 வருஷம் 4 வருஷம் தான் அவங்களுக்கு கிடைக்கும். குரு திசையில ஒரு 4 வருஷம் கிடைக்கும். அதுக்கப்புறமாகப்பட்டது சனி திசை 19 வருஷம், 23 வருஷம். அதுக்கப்புறமாகப்பட்டது புதன் திசை ஒரு 17 வருஷம். அப்போ பார்க்க போனா 40 வருட காலங்கள் ஆகப்பட்டது அந்த புதன் திசைங்கிறது உங்களுக்கு வந்துருது. அப்ப இந்த காலகட்டத்தில் அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, அவங்களுடைய ஜாதகத்தில், ஜென்ம ஜாதகத்துல அந்த புதன் பகவான் எங்க இருக்கிறாங்கன்னு பாத்துக்கோங்க. அப்ப அந்த புதன் பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்து அதிபதியும் 12ஆம் இடத்து அதிபதியும். இந்த புதன் பகவான் ஆகப்பட்டது 7, 9, 5ஆம் இடம் குருனால சுபகிரகங்கள்னால பார்க்கப்பட்டு உங்க ஜாதகத்துல நல்ல பொசிஷன்ல இருந்ததுன்னா இந்த புதன் பகவான் முதல்ல உங்களுக்கு கொடுக்கறதே நல்ல கல்வி, அருமையான கல்வியை கொடுப்பாரு. நீங்க பார்க்க போனா ஹையர் ஸ்டடிஸ் படிக்கலாம், ஃபாரின் போகலாம், ஃபாரின்ல படிக்கலாம், ஃபாரின்லயே வேலையும் உங்களுக்கு அமைச்சுக்கலாம். அது மாதிரி நல்ல படிப்பு கொடுப்பாரு.
அதே சமயத்துல வந்து இந்த எல்கேஜி யூகேஜி படிக்கும்போது வந்து பார்க்க போனா இவங்க அதுல இருந்து இந்த +2 வரைக்கும் வந்து பார்க்க போனா எப்படியோ கஷ்டப்பட்டு படிச்சு நல்ல மார்க் வாங்கி வந்துடுறாங்க வச்சுக்கோங்களேன். அப்ப இந்த மாதிரி காலகட்டத்துல வந்து பார்க்க போனா அந்த புதன் பகவானால இவங்களுக்கு வந்து நல்லது நடக்கும், நல்ல படிப்பு கிடைக்கும், நல்ல அந்தஸ்து கிடைக்கும். இது போக அந்த புதன் பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குருவுடைய அனுகிரகம். அப்ப அந்த புதன் வந்து வித்தைகாரகன், குரு வந்து பார்க்க போனா தனக்கு வழிகாட்டி. அப்ப அந்த புதன் அந்த குரு அப்படிங்கிறது ஞானகாரகன். அப்ப அந்த குரு பகவானும் அந்த புதன் பகவானும் அப்பட்ட இணைஞ்சு உங்களுக்கு வந்து பார்க்க போனா உங்களுடைய ஜாதகத்துல எங்காவது ஒரு இடத்துல இருந்தாங்கன்னா அவங்க வந்து பார்க்க போனா தலை சிறந்த ஒரு படிக்கக்கூடிய விஷயத்துல தலை சிறந்த நல்ல படிப்பு படிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஒரு ஜட்ஜா வரலாம், ஒரு லாயரா வரலாம், ஒரு நல்ல போதகரா இருக்கலாம், அடுத்தவங்களுக்கு ஒரு குருமார்களா இருக்கலாம். இது மாதிரி பொசிஷன்ல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்ப புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு புதன் திசை நடக்கக்கூடிய காலகட்டங்கள்ல கண்டிப்பாக தொழில், வேலை, வியாபாரம் எது செஞ்சாலும் சரி, புதனுங்கிறது படிச்சாலும் சரி படிக்கலினாலும் சரி, அவங்க வந்து பார்க்க போன வாழ்க்கையில உயர வருவதற்கு நல்ல சான்ஸ் இருக்குது. அந்த புதன் திசை நடக்கக்கூடிய காலகட்டத்துல கண்டிப்பாக நீங்க நல்லா இருப்பீங்க. இதுக்கு அடுத்ததாகப்பட்டது ஆயில்ய நட்சத்திரம். அப்ப இந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கு வந்து பார்க்க போனா ஃபர்ஸ்ட் நடக்கிறதாகப்பட்டது புதன் திசை. அந்த புதன் திசை 4 பாதங்களும் ஆயில் அந்த கடகராசியில் இருக்குது. அப்ப அந்த 4 பாதத்துல ஏதோ ஒரு பாதத்துல பிறக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். புதன் திசை 17 வருட காலங்கள். அதுல வந்து பார்க்க போனா அவங்களுக்கு ஒரு 10 வருடம் மிச்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் புதன் திசையில. அதுக்கப்புறமாகப்பட்டது கேது திசை ஒரு 7 வருஷம், 17 வருஷம். அதுக்கப்புறமாகப்பட்டது சுக்கிர திசை 20 வருஷம், 37 வருஷம். அதுக்கப்புறமாகப்பட்டது சூரிய திசை ஒரு 6 வருட காலங்கள். அப்போ உங்களுக்கு வந்து பார்க்க போனா அந்த பீரியட்ல வந்து உங்களுக்கு சூரிய திசை தான் நடக்கும். அப்ப அந்த சூரிய திசைங்கிறது வந்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்ததிபதி தனாதிபதினு சொல்லுவாங்க. அப்ப தனகாரகன் சூரிய பகவான். அப்ப அந்த தனகாரகன் ஆகப்பட்டது உங்களுடைய ஜாதகத்துல 2ஆம் இடத்தில் ஆட்சி பெற்றோ 5ஆம் இடத்துல நல்ல பவரா இருந்துட்டாங்கன்னா, அது போக 9ஆம் இடத்துல இருந்தாங்கன்னா, அது போக 11ஆம் இடத்துல இருந்தாங்கன்னா, இந்த சூரியனால, இந்த சூரிய பகவானால கடகராசியில பிறந்தவங்க ஒரு நல்ல அருமையான பொசிஷனுக்கு வந்துருவாங்க. இவங்க வந்து பார்க்க போனா கவர்மெண்ட் வேலையில நல்ல பொசிஷன்ல இருப்பாங்க. கவர்மெண்ட் வேலையை தான் நான் போனா, நான் படிச்சா நான் கவர்மெண்ட் வேலைக்கு தான் நான் படிப்பேன் அப்படின்னு வந்து பார்க்க போனா கங்கணம் கட்டிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து இவங்க கவர்மெண்ட் வேலைக்கு எய்ம் பண்ணுவாங்க. கவர்மெண்ட் ஜாப் சம்பந்தப்பட்ட படிப்பு படிப்பாங்க. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுவாங்க, ஒரு குரூப் ஏ சம்பந்தப்பட்ட எக்ஸாம் எழுதுவாங்க. இதற்குண்டான வாய்ப்புகள்லாம் இவங்களுக்கு இருக்குது. அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா இந்த சூரிய திசை நடக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையில சக்சஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதனால ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவங்களாகப்பட்டது அந்த சூரிய திசை நடக்கக்கூடிய காலகட்டங்கள்ல வியாபாரமாகட்டும், தொழிலாகட்டும், நீங்க வெளிநாடு போகிறதாகட்டும், இல்லை வந்து இங்கேயே படிச்சு பட்டம் வாங்கி ஒரு கவர்மெண்ட் தொழிலுக்கு போகிறதாகட்டும், எதுவாக இருந்தாலும் சிறப்பாக நடக்கும். இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம். அப்ப இந்த பூச நட்சத்திரமாகப்பட்டது கடகராசியில வருது. கடகராசியில 4 பாதமும் கடகராசிலேயே இருக்குது. அது வந்து பார்க்க போனா சனி பகவானுடைய நட்சத்திரம். அப்ப அந்த சனி பகவான் ஆகப்பட்டது 4 பாதங்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு 10 வருஷம் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் மிச்சம். அது போக வந்து பார்க்க போனா சனி திசைக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து புதன் திசை. அப்ப அந்த புதன் திசை ஆகப்பட்டது 17 வருஷ காலங்கள், 27 வருஷ காலங்கள். அதுக்கப்புறமாகப்பட்டது சாரி புதன் திசைக்கு அப்புறம் சனி திசைக்கு அப்புறம் புதன் திசை, புதன் திசைக்கு அப்புறம் கேது திசை 19, 26, 10, 36. அதுக்கப்புறமாகப்பட்டது சுக்கிர திசை வந்துடும். அப்போ உங்களுக்கு அந்த பீரியட்ல பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அந்த 40 to 50, 35 வயசுக்கு மேல உங்களுக்கு வந்து சுக்கிர தசை வருது. அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது அந்த தசை உங்களுக்கு வருவதே பேரதிர்ஷ்டம் தான். அப்ப அந்த அதிர்ஷ்டத்தினால கண்டிப்பாக நீங்கள் மிகப்பெரிய ஒரு செல்வந்தராவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. கலைத்துறையில் நீங்க வந்து பார்க்க போன செல்வந்தராக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கலைத்துறையில் நீங்க வந்து பார்க்க போனா ஃபேமஸ் ஆகக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களை 10 பேர் வந்து உங்களை மதிக்கிற அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ வந்து பார்க்க போனா நீங்க உயர்ந்த அந்தஸ்துக்கு, உயர்ந்த ஒரு தகுதி தரத்துக்கு நீங்க வரக்கூடிய வாய்ப்புகள் ஆகப்பட்டது அருமையாக இருக்கிறது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு வந்து பார்க்க போனா நல்ல இடத்துல அமைஞ்சிருந்தாங்கன்னா, அப்ப நல்ல இடம்னா கடக ராசிக்கு 5ஆம் இடம் நல்ல இடம்தான். அதே சமயத்துல கடக ராசிக்கு 4ஆம் இடம் என்பது சுக்கிரனுடைய ஆட்சி வீடு. அந்த இடத்துல அமைஞ்சாலும், 5ஆம் இடத்துல அமைஞ்சாலும், இல்ல 7ஆம் இடத்துல அமைஞ்சாலும், இல்ல 9ஆம் இடத்துல அமைஞ்சாலும், இல்ல 11ஆம் இடத்துல அமைஞ்சாலும் கடகராசிக்காரங்களுக்கு அந்த சுக்கிர திசையில கண்டிப்பாக நீங்கள் ஒரு மிகப்பெரிய பெரிய பெரிய ஆட்களுடைய தொடர்புகள் உருவாகும். மிகப்பெரிய லெவலுக்கு நீங்க வளரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். நீங்க வந்து பார்க்க போனா ஒரு எதுக்குமே முடியாம சூழ்நிலையில இருந்திருந்தா கூட அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஐடியாக்கள் வந்து ஒருத்தர் மூலியமாக ஒரு வாய்ப்பு கிடைச்சு அந்த வாய்ப்புகளை பிடித்து கொண்டு நீங்க மெல்ல மெல்ல நீங்க வந்து பார்க்க போனா அப்படியே மேடேறி நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கிறது. கடகராசிக்காரங்களே, நீங்க எதற்கும் பயந்துக்க வேண்டியதில்லை. உங்களுடைய ஜாதகத்துல இந்த சுக்கிர பகவான் மட்டும் சிறப்பா அமைஞ்சிருந்தாருன்னா நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பது உறுதி. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில இந்த சுக்கிர பகவானால வாழ்க்கையில வந்து நல்ல அந்தஸ்துக்கு வந்து நல்ல செல்வந்தராகி நல்ல செல்வாக்கான நிலைமைக்கு வந்து நீங்கள் 10 பேர்த்துக்கு வேலை கொடுக்கிற அளவுக்கு சூழ்நிலை உருவாகி, அது போக தான தர்மம் செய்வதில் நீங்கள் நல்ல சிறப்பான ஒரு அமைப்புங்கிறது உங்க மனசுக்கு அந்த தான தர்மம் செய்வதில் வந்து ஒரு நல்ல திருப்தி கிடைக்கும். அதையும் நீங்க செய்வீங்க. அது போக வந்து போக போனா கோயில் கட்டுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்குது. இதையும் நீங்க செய்வீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது போக என்னுடைய சேனலை அதிகமா கடகராசிக்காரர் பார்க்குறீங்க, என்னை ரொம்ப ஊக்குவிக்கிறீங்க, நிறைய பேர் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. உங்க எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அது போக உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.